modi கையில் எடுத்த மூன்று அஸ்திரம், மரண பயத்தில் இந்தியா கூட்டணி. வணக்கம் நண்பர்களே. டெல்லியில் இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு பாஜக வெற்றி பெற்றதற்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுகின்றன. குறிப்பாக டெல்லியை குறிவைத்து கடந்த பத்து ஆண்டுகளாக பிரதமர் மோடி மூன்று விதமான அஸ்திரங்களை பயன்படுத்தியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அது என்னவென்றால், முதல் அஸ்திரம் புதிய மதுபான கொள்கை. இதில் பல ஆயிரம் கோடி ஊழல் நடந்துள்ளது. ஆம் ஆத்மி கட்சியின் புள்ளிகளுக்கு லஞ்சம் பணம் கைமாறியது. இதன் காரணமாக அமலாக்கத்துறையும் சிபிஐயும் அதிரடியாக களமிறங்கி அக்கட்சி தலைவர்களின் வீடுகள், அலுவலகங்களில் சோதனை நடத்தி பல அதிர்ச்சி ஆதாரங்களை கைப்பற்றினார்கள். இதன் காரணமாகவே டெல்லி முதலமைச்சராக இருந்த அரவிந்த் kejriwal, துணை முதலமைச்சராக இருந்த மணிஷ் சிசோடியா ஆகிய இரண்டு பேருமே சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அதோடு தங்களது பதவியையும் ராஜினாமா செய்தார்கள். இது பாஜகவின் திட்டமிட்ட பழிவாங்கும் நடவடிக்கை என்று ஆம் ஆத்மி கட்சியினர் கூறி வந்தாலும் அதை டெல்லி மக்கள் ஏற்கவில்லை. புதிய மதுபான கொள்கையில் மிகப்பெரிய ஊழல் நடந்திருப்பதாகவே நம்பினார்கள். அதோடு பிரதமர் மோடி தேர்தல் நேரத்தில் இந்த மதுபான கொள்கையில் எவ்வளவு ஊழல் நடந்துள்ளது என்பதை புள்ளி விவரத்துடன் மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்தார். அதையடுத்து அரவிந்த் kejriwal தன்னுடைய வீட்டை நாற்பது கோடி பட்ஜெட்டில் கண்கவர் கண்ணாடி மாளிகையாக உருவாக்கினார். இதை பாஜக மட்டுமின்றி அனைத்து கட்சிகளும் கடுமையாக விமர்சனம் செய்தார்கள். தான் ஊழல் செய்து சம்பாதிக்கும் பணத்தை வைத்து அரவிந்த் kejriwal கண்ணாடியில் சொகுசு மாளிகை கட்டியுள்ளார் என்று விமர்சித்தார்கள். இந்த பிரச்சாரமும் பெரிய அளவில் மக்களிடம் போய் சேர்ந்தது. அது மட்டுமின்றி டெல்லியில் காற்று மாசுபாடு ஏற்பட்டது. அரவிந்த் kejriwal அரசு அதை சரிவர கையாளவில்லை. அதோடு போக்குவரத்தில் ஏகப்பட்ட நெரிசல், அதையும் அவர் கட்டுப்படுத்தவில்லை. இதனால் ஒவ்வொரு நாளும் மக்கள் பல இன்னல்களை சந்தித்து வந்தார்கள். அது மட்டுமின்றி டெல்லியிலும் தமிழ்நாட்டைப் போலவே தெருவுக்கு தெரு மதுபான கடைகள் திறக்கப்பட்டுள்ளது. அதுவும் அங்குள்ள பெண்கள் மத்தியில் அரவிந்த் kejriwalுக்கு எதிரான ஒரு அலையை உருவாக்கியது. இதை நன்றாக தெரிந்து கொண்ட பிரதமர் மோடி இந்த மூன்று அஸ்திரங்களையும் கையில் எடுத்துக்கொண்டு டெல்லி தேர்தல் பிரச்சாரத்தில் புள்ளி விவரத்தை வெளியிட்டு பேசினார். இப்படி அவர் பட்டியல் போட்டு பேசியது ஏற்கனவே அரசு மீது அதிருப்தியில் இருந்து வந்த மக்களுக்கு இன்னும் அந்த அரசு மீது கோபத்தை அதிகப்படுத்தியது. அந்த வகையில் தனது அரசியல் அனுபவத்தை கொண்டு டெல்லியில் ஆம் ஆத்மி ஆட்சியை அதிரடியான பிரச்சாரங்கள் மூலம் முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறார் பிரதமர் மோடி. அதோடு ஏழை எளிய குடிசை வாழ் மக்களுக்கு வீடு கட்டி கொடுக்கும் திட்டத்தையும் அறிவித்த மோடி, மகளிர் உரிமை தொகை உள்ளிட்ட பல மக்கள் விரும்பும் இலவசங்களையும் அறிவித்தது அவர் மீது டெல்லி மக்களுக்கு இன்னும் பெரிய நன்மதிப்பை ஏற்படுத்திவிட்டது. அதன் காரணமாகவே ஆம் ஆத்மி அரசு மீது திட்டமிட்டு பழி சுமத்தும் பாஜகவை வெற்றி பெற்று காட்டுவோம் என்று ஆவேசமாக களமிறங்கிய அரவிந்த் kejriwalின் பிரச்சாரம் எடுபடவில்லை. தோல்வி என்கிற அதர பாதாளத்தில் விழுந்து கிடக்கிறார். அடுத்த செய்தி, ஈகோ வேண்டாம், மு க ஸ்டாலினுக்கு மறைமுக வார்னிங் கொடுத்த கூட்டணி கட்சிகள். பாஜகவின் டெல்லி அரசியல் உணர்த்திய பாடம்.
தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினை பொறுத்தவரை கூட்டணி கட்சிகளிடத்தில் அனுசரணையாக நடந்து கொள்ளாமல் தான் சொல்வதை தான் அத்தனை பேருமே கேட்க வேண்டும் என்கிற தொனியில் நடந்து கொள்வதாக காங்கிரஸ், விசிகா, கம்யூனிஸ்ட் கட்சி வட்டாரங்களில் புலம்புகிறார்கள். தமிழகத்தில் இன்றைக்கு திமுக ஆட்சியில் இருக்கிறது என்றாலே அதன் கூட்டணி இடம்பெற்றுள்ள காங்கிரஸ், விசிகா, மதிமுக, கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள் தான். ஆனால் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தமிழ்நாடு மக்களிடத்தில் திமுகவுக்கு தனி பெரும்பான்மை இருப்பது போலவும் திமுக தனித்து போட்டியிட்டாலும் வெற்றி பெறும் என்பது போலவும் சமீப காலமாக மார்த்தட்டி கொண்டு வருவதாக கூட்டணி கட்சிகள் கடுமையாக விமர்சிக்க தொடங்கியிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் தான் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தன்னுடைய ஈகோவை விட்டுடுங்க, கூட்டணி கட்சிகளிடத்தில் விட்டுக் கொடுத்து நடக்க வேண்டும், இல்லை என்றால் டெல்லியில் அரவிந்த் kejriwal உக்கு ஏற்பட்ட அதே நிலைதான் மு க ஸ்டாலினுக்கு ஏற்படும் என்று நேற்றிலிருந்து அவர்கள் மறைமுகமாக மு க ஸ்டாலினுக்கு எச்சரிக்கை விடுக்க தொடங்கிவிட்டார்கள். அதோடு தற்போது இந்திய அரசியலை எடுத்துக்கொண்டால் பாஜக மட்டுமே அதிகப்படியான வாக்கு வங்கியுள்ள ஒரு கட்சியாக செயல்பட்டு வருகிறது. அதே சமயம் காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்திருக்கிறது. இதன் காரணமாகவே இந்தியா கூட்டணியில் உள்ள மாநில கட்சிகளை நம்பிதான் அவர்கள் போட்டியிட வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். என்றாலும் பலம் பெறும் கட்சியான காங்கிரஸ் கட்சி ஆம் ஆத்மி போன்ற கட்சிகளுக்கு சப்போர்ட்டாக இருக்க விரும்பவில்லை. தங்கள் தலைமையில் தான் ஆட்சி அமைக்க வேண்டும், தங்களது கூட்டணியில் தான் அவர்கள் இருக்க வேண்டும் என்றுதான் நினைக்கிறார்கள். ஆனால் இதை மாநில கட்சிகள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதன் காரணமாக பல மாநிலங்களில் காங்கிரஸ் மட்டுமின்றி இந்தியா கூட்டணி கட்சிகளும் தோல்வியை சந்தித்து வருகின்றன. இதை மு க ஸ்டாலினுக்கு மேற்கோள் காட்டி வரும் கூட்டணி கட்சிகள் வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் பல அதிரடி மாற்றங்களை ஏற்படுத்தும். அதனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூட்டணி கட்சிகளை அனுசரித்து செல்ல வேண்டும். கூட்டணி பலம் இல்லாமல் அவரால் ஜெயிக்க முடியாது. குறிப்பாக கூட்டணி ஆட்சி என்பதில் விட்டுக் கொடுக்க வேண்டும். நான் மட்டுமே ஆட்சி அமைப்பேன், நீங்கள் எல்லாம் எங்களது எடுபிடிகள் போன்று செயல்பட வேண்டும் என்று சொல்வதை ஏற்க முடியாது என்று தற்போது திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் டெல்லியில் kejriwal இன் தோல்விக்கு பிறகு மு க ஸ்டாலினுக்கு மறைமுக மிரட்டல் கொடுக்க தொடங்கிவிட்டார்கள். குறிப்பாக டெல்லியில் ஆம் ஆத்மியும் காங்கிரசும் தனித்தனியே போட்டியிட்டதால் தான் தோற்றுவிட்டதாக கருதும் திமுக கூட்டணி கட்சிகள் திமுக கூட்டணியிலிருந்து ஓரிரு கட்சிகள் வெளியேறினாலும் மு க ஸ்டாலினுக்கும் அரவிந்த் kejriwal இன் நிலைமைதான் ஏற்படும் என்று நேற்றிலிருந்து மறைமுக எச்சரிக்கை விட தொடங்கிவிட்டார்கள். குறிப்பாக இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி திமுகவை கூட்டணி ஆட்சி அமைக்க வைத்துவிட வேண்டும் என்று தங்களது கோரிக்கையையும் முன்வைத்திருப்பதோடு, அப்படி இல்லாத பட்சத்தில் திமுக கூட்டணி உடைவதை தவிர வேறு வழியே இல்லை என்ற கோணத்தில் மு க ஸ்டாலினுக்கு காங்கிரஸ், விசிகா போன்ற கட்சிகள் செக் வைக்க தொடங்கிவிட்டார்கள். அடுத்த செய்தி, பெரியார் மண்ணில் முதன் முறையாக அதிக ஓட்டுகளை வாங்கிய சீமான், விஷயத்தை மடைமாற்றும் மு க ஸ்டாலின்.
ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் திமுக அனைத்து கட்சிகளையும் டெபாசிட் இழக்க வைத்து விட்டதாக மு.க.ஸ்டாலின் நேற்று ஒரு மேடையில் பேசியிருந்தார். ஆனால் அங்கு போட்டியிட்டது சீமானின் நாம் தமிழர் கட்சியும் நாற்பது சுயேட்சை வேட்பாளர்களும் தான். இவர்களை திமுக கூட்டணி வெற்றி பெற்றதையே அவர் பெருமையாக கருதுகிறார். அதோடு பெரியாரை விமர்சனம் செய்ததால் நாம் தமிழர் கட்சி மண்ணை கவ்விவிட்டது என்றும் கூறியிருக்கிறார். ஆனால் இதே ஈரோடு கிழக்கு தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் இதுவரை இல்லாத அளவுக்கு அதிகமான ஓட்டுகளை பெற்றுள்ளார் என்பதே உண்மை. அதாவது இந்த தேர்தலில் திமுக வேட்பாளர் ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம் ஓட்டுகள் பெற்றுள்ள நிலையில் நாம் தமிழர் கட்சியின் இருபத்தி மூன்றாயிரத்தி எட்நூத்தி பத்து வாக்குகள் பெற்றுள்ளது. ஆனால் இதற்கு முன்பு ஈரோடு கிழக்கு தொகுதியில் நாம் தமிழர் கட்சி பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்பது மற்றும் பத்தாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்று ஓட்டுகள் தான் பெற்றுள்ளது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த முறை இரண்டு மடங்கு அந்த கட்சியின் வாக்கு வங்கி அதிகரித்துள்ளது. அந்த வகையில் பெரியாரை விமர்சனம் செய்த பெரியார் பூமியில் வழக்கத்தை விட நாம் தமிழர் கட்சி இரண்டு மடங்கு அதிகமாக ஓட்டுகளை பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் காரணமாக அத்தனை கட்சிகளையும் டெபாசிட் இழக்க வைத்து விட்டோம் என்று கூறி வரும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் வழக்கத்தை விட ஈரோடு கிழக்கு தொகுதியில் சீமானின் நாம் தமிழர் கட்சி அதிகப்படியான ஓட்டுகளை பெற்றுள்ளது என்பதை கருத்தில் கொண்டு பேச வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் திமுகவினருக்கு சுட்டிக்காட்டி வருகிறார்கள்.
நண்பர்களே, டெல்லி தேர்தலில் மூன்று விதமான அஸ்திரங்களை கையில் எடுத்து அரவிந்த் kejriwal ஐ பிரதமர் மோடி வீழ்த்திய அதிரடி அரசியல் மற்றும் கூட்டணி கட்சிகளிடத்தில் யூகம் வேண்டாம், இந்தியா கூட்டணி கட்சிகள் கைகோர்த்து பயணித்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும், இல்லை என்றால் பாஜகவின் அதிரடி அரசியலுக்கு முன்பு நாமெல்லாம் காணாமல் போய்விடுவோம் என்று மு க ஸ்டாலினுக்கு கூட்டணி கட்சி தலைவர்கள் அறிவுறுத்தி வருவது. ஈரோடு கிழக்கு தொகுதியில் சீமானின் கட்சி தோல்வி அடைந்திருப்பதாக மு க ஸ்டாலின் ஆவேசமாக பேசி வந்தாலும் இதே தொகுதியில் கடந்த இரண்டு தேர்தல்களை விட இந்த தேர்தலில் சீமான் கட்சி இரண்டு மடங்கு அதிகமான ஓட்டுகளை பெற்றிருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.